Welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான எம்மியான நெத்திலி ஃப்ரை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and comment. First நெத்திலி மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. ஸோ மசாலா ரெடி பண்ணிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒன் ஸ்பூன் மஞ்சள் தூள், one spoon coriander powder and one to two spoon of கடலை மாவு அண்ட் தேவைக்கேற்ப கார்ன்ஃப்ளவர் அண்ட் கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்க்காம நல்லா மசாலா எல்லாமே நெத்திலி மீனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ மசாலா எல்லாமே நல்லா கலந்து வரணும். ஸோ நீங்கள் கலக்கும்போது பொறுமையாக கலந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நெத்திலி மீன் வந்து ஒரு மாதிரி வெடிச்சு வெடிச்சு போயிடும். ஸோ மசாலா வந்து நல்லா கோட்டாகி வரணும். ஸோ ஆஃப்டர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நீங்கள் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக நல்லா மசாலா உள்ளே எல்லாம் நல்லா கோட்டாயிருக்கு. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் இந்த மீனை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா ஊற விட போகிறேன். ஸோ இங்கே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மசாலா எல்லாமே அந்த மீனோட ஒட்டி நீங்கள் எண்ணெயில் வந்து டீப்பாக ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வரும். அது இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு உங்களுக்கு நெத்திலி மீன் ரெடி ஆகிடும். இப்போது ஒரு ஒரு மீனாக எடுத்து நான் வாணலில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். ஒரு டிப் என்ன அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் மீனை வந்து இது மாதிரி டீப் ஃப்ரை பண்ணும்போது ஆயிலை வந்து நல்லா காஞ்சிருக்கணும். At the same time high ஃப்ளேமில் வச்சு ஃபர்ஸ்ட் டூ மினிட்ஸ்க்கு நல்லா வறுபட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மீன் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா ஃப்ரை ஆகிட்டு உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து மீன் ரொம்ப கருகிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயும் நெக்ஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு இது மாதிரி நல்லா பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், என்னோடய நெத்திலி மீன் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப எம்மியாக இருக்குல்ல, அண்ட் கிறிஸ்பியாகவும் இருந்ததுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ அந்த கடலை மாவும் அரிசி மாவும் சேர்ந்து நீங்கள் இந்த மசாலாவோடு ஆட் பண்ணும்போது நெத்திலி மீன் வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா like, share and comment. Thank you so much.